பிரித்தானியாவில் லண்டனுக்கு செல்வதற்காக ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் விமான சேவை ஊடாக பயணிக்க முற்பட்ட இலங்கையர் ஒருவர் விமானத்திலிருந்து இறக்கப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் துபாய்க்கு பயணிக்க இருந்த ஸ்ரீலங்கன் விமானத்திலிருந்து இலங்கையர் ஒருவர் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டுள்ளார். இலங்கையின் பிரபல பாடகரான சாமர ரணவக்க என்பவரே இவ்வாறு விமானத்திலிருந்து இறக்கப்பட்டுள்ளார். குறித்த பாடகர் அதிக அளவில் குடிபோதையில் இருந்ததாகவும் விமானத்தில் ஏறும்போது விமான பணிப்பெண்கள் மற்றும் பணியாளர்களுடன் பாடகர் கடுமையான வார்த்தை பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்தன. விமான பணிப்பெண்கள் மற்றும் பணியாளர்களுடன் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்தமையால் நிலைமை மோசமடைந்துள்ளது. மது அருந்தி மோசமாக நடந்து கொண்ட பாடகரை விமானத்தில் பயணிக்க அனுமதிக்க முடியாது என விமானத்தின் தலைமை விமானி முடிவு செய்துள்ளார். இந்த நிலையில் தலைமை விமானி விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து விமானத்திலிருந்து அகற்றப்பட்ட பிரபல பாடகர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளின் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்னர் குடிவரவு அதிகாரிகள் அவரது குடிவரவு ஆவணங்களை ரத்து செய்து அவரை விடுவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.